அது மாத்திரமா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய் நிவாரணம் தரக்கூடிய ஒருவராக இந்த மௌலித் பாடல் வரிகளில் சித்தரிக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்க யா முபரியஸ் சகாம், நோய்களை அகற்றக்கூடியவரே நும் மீது சலாம் உண்டாகட்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோய்களை அகற்றுவாங்களாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோய் நிவாரணம் வழங்குவாங்களாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நிலையில இருந்தாங்களா? இவங்க எப்படி கொண்டு வந்து வைக்கிறாங்கன்னு சொன்னா, கிறிஸ்தவர்கள் எப்படி மத போதகர்கள் நோய் நிவாரணம் அளிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக, ஒருத்தன் அப்படி நின்று கொண்டு நிற்பா, ஒரு மத போதகர் வருவாரு, தலையில கைய வச்சோம் அப்படியே ஆடி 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 பிசாசு வந்த மாதிரி. பிசாசு நம்பிக்கை இஸ்லாத்துல இல்ல. அப்படி ஒரு புழுக்கடி ஆடுவானே, நாய் கடிச்சா எப்படி பதறுவானோ அந்த மாதிரி ஒரு ஆட்டம் போட்டு சுத்தி வளைச்சி வந்து நின்று பைத்தியங்கள் மாதிரி சில பேர் நடப்பாங்களே, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மத போதகர் அப்படியே தடவி என்ன செய்வாராம், சாத்தானை அகற்றி விடுவதை போன்று, நோய் நிவாரணத்தை வழங்குவதை போன்று, காலால் நடக்க முடியாதவர்கள், கண் பார்வை தெரியாதவர்கள், ஊமையானவர்களை எல்லாம் ஒரு தடவு தடவினா அப்படியே வாய் சொல் வந்துவிடும், பார்வை வந்துவிடும், நடமாடி விடுவார் என்ற ஒரு பங்காத்தை, ஒரு பொய்யை, போலி நாடகத்தை சமூக மன்றத்திலே அரங்கேற்றுகிறார்களோ அந்த மாதிரி ஒரு தூதர் தான் நம்முடைய தூதர்னாய் காட்டுறாங்க. இதுக்குதான் ரசூலுல்லாஹ் வந்தாங்களா? வரல. இன்னும் என்ன சொல்றாங்க? வலவு தகூனு சகீமன் லதைஹி புர்ஹு சகாம், நீ நோயாளியாக இருந்தால் அதற்கான நிவாரணம் அவரிடமே உள்ளது. யாருகிட்ட? ரசூலுல்லாஹ் கிட்ட இருக்குது. நோய்க்கு நிவாரணம் யாருக்கிட்ட இருக்குதா? ரசூலுல்லாஹ் கிட்ட இருக்குதா? ரசூலுல்லாஹ் யாரையாவது நோய் வாய்ப்பட்டவங்களை பார்க்க போனா, லா பஅஸ தஹூர் இன்ஷா அல்லாஹ், நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நோய் நிவாரணம் தூய்மையாகி விடுவீர்கள் அல்லாஹ் நாடினால், அப்படித்தான் சொல்லுவாங்க. அதுஹிபில் பாத ரப்பன்னாஸ், தீங்குகளை அகற்றக்கூடியவனே, இஸ்பி அந்த சாபி, நீ வந்து இவருக்கு நோய் நிவாரணம் வழங்கு, அந்த சாபி நீ தான் நோய் நிவாரணம் வழங்கக்கூடியவன். லா ஷிஃபாஉன் இல்லா ஷிஃபாஉக, உன்னிடமிருந்தே தவிர நோய் நிவாரணம் கிடையாது. ஷிஃபாஉன் லா யுகாதிரு சகமா, கொஞ்சமும் மீத வைக்காமல் நோய் நிவாரணத்தை வழங்குவிடு என்று அல்லாஹ்வின் தூதர் இறைவனிடம் கையேந்தி இருக்கிறார்கள். இவர்கள் நபியிடம் கையேந்துகிறார்கள். எங்க கொண்டு போயிட்டு எங்களை வைக்கிறான்? வா மரீலன் அந்த ஆயுதுஹு, நல்ல ராகமா படிப்பாங்க சினிமா மெட்டெல்லாம் போட்டு. வா மரீலன் அந்த ஆயுதுஹு அது அத்தா அல்லாஹு பில் ஃபரஜ். அர்த்தம் விளங்காது, டோன விட்டோன்னே அர்த்தம் விளங்காது நம்ம மக்களுக்கு. எந்த ஒரு குப்பையையும் எந்த ஒரு தூசணத்தையும் இசையோட போட்டுன்னு வைங்களேன், அர்த்தமே விளங்காம துள்ளி குதிப்பான். இந்த இசை துள்ளி குதிக்க வைக்கும், சிந்தனையை வந்து அப்படி ஆஃப் பண்ணிடும். இசையை போட்டாலே மூளை ஆஃப் ஆகும் என்று அர்த்தம். என்ன சொல்றான்? வா மரீலன் அந்த ஆயுதுஹு, நீ நோய்வாய்ப்பட்டு இருந்தா அந்த நோய்க்குரிய நிவாரணம் எப்ப எப்படி கிடைக்கும் தெரியுமா? கது அத்தாஉல்லாஹு பில் ஃபரஜி, அல்லாஹ் அவருக்கு நோய் நிவாரணம் எப்படி வழங்கி விடுவான்? நபியே, நீங்க நோய் நிவாரணத்துக்காக போனாலே நிவாரணம் கிடைச்சிடும். நோயாளியை விசாரிக்க போனாலே, அவரை நோய் பார்க்க போனாலே அவருக்கு நோய் நிவாரணம் உடனே கிடைச்சிடும். அந்த அளவுக்கு ரசூல்லா வந்த உடனே நோய் நிவாரணம் கிடைக்கிற மாதிரி ஆக்குறாங்க. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறையை சமூகத்துல வச்சிருந்தாங்களா? வச்சிருக்கல. அப்ப இந்த ஒரு அவல நிலையை பார்க்கிறோம்.